ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உளுந்த சாப்பாடு தானுங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து குழம்பு இல்லாட்டி நம்ம சோறு மட்டும் இருந்தால் இதை நல்லா ட்ரை பண்ணலாம். ஈஸியாகவும் இருக்கும், நல்ல ருசியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா ஹெல்த்தியும் கூட. இப்போ வந்து உளுந்து எடுத்து வறுத்து வச்சுக்கிடலாம். இந்த உளுந்தை வந்து கருகு விட்டுறக்கூடாதுங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கிடலாம். உளுந்து நல்லா ஆறின பின்னாடி மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிடலாம். நல்லா பவுட்ரு ஆக்கிடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். ஒரு டீஸ்பூனு கடுகு சேர்த்துக்கிடலாம். அப்புறமா நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் இந்த சாப்பாடுக்கு வந்து நல்லா ருசியாக இருக்கும். மிளகா ஒரு 3 மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து இந்த உப்பு வந்து நம்ம வெங்காயத்திலே சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகணும். நல்லா வெங்காயம் வதங்கின பின்னாடி தான் நம்ம இந்த பொடியை சேர்க்கணும். பொடி சேர்க்குற மோச தீயை கம்மி பண்ணி விட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம உளுந்தை வறுத்து தாங்க வச்சுருக்கோம். அது வச்சு தீயை அதிகமாக இருந்துச்சுன்னா உளுந்து வந்து கருகிரும், சாப்பாடு மணமே அப்புறம் வேறு மாதிரி ஆயிரும். இப்போ வந்து சாப்பாடை சேர்த்துக்கிடலாம். சோறு வந்து நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கிடலாம். உளுந்துக்கு மேலே சோறு இருக்கக்கூடாதுங்க, அளவாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே போட்டு சாப்பிட்றக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் நல்லா செஞ்சிடலாம். ஒரு அவசரத்துக்கு இந்த சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லாம். பாய்.